நார்மலாக நிறைய பேர் டாக்டர் நிறைய பேச வந்து heart failure, lung failure, kidney failure எல்லாம் சொல்லிகிட்டு இருப்பாங்க. நான் அதிகமாக யாரும் வந்து liver failure பற்றி யாரும் சொன்னதில்லை. அது கல்லீரல் செயலிழப்பு, அது கொஞ்சம் தெரிஞ்சுக்க நம்ம நல்லது. அந்த கல்லீரலில் வந்து எப்போ செயலிழப்புனா அது ரெண்டு வகையாக பிரிக்கிறோம். ஒன்று அக்யூட் liver failure, ரெண்டு க்ரானிக் liver failure. அக்யூட்னு திடீர்னு நல்லா இருந்தார், நேற்று போய் பார்த்து என்ன பண்ணாரோ தெரியல, லிவரெல்லாம் ஃபெயிலியர்னு சொல்கிறாங்கன்னா. இப்போ ரீசெண்டாக என்ன பார்த்துக்கன்னா கொழுப்பு கல்லீரல், ஃபேட்டி லிவர்னு சொல்லுவாங்க. அது யாருக்கு ஒன்று ஒபீஸ் பர்சனுக்கு வரும், type two diabetes not under control இல்லாமவங்களுக்கு வரும். poongaatru நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் வி.எஸ். நடராஜன், முதியோர் மருத்துவர் பேசுகிறேன். இன்றைக்கி எடுத்துக்கிட்ட டாபிக் கொஞ்சம் கொஞ்சம் ரேர் டாபிக். நார்மலாக நிறைய பேர் டாக்டர் நிறைய பேச வந்து heart failure, lung failure, kidney failure எல்லாம் சொல்லிகிட்டு இருப்பாங்க. நான் அதிகமாக யாரும் வந்து liver failure பற்றி யாரும் சொன்னதில்லை. அது கல்லீரல் செயலிழப்பு, அது கொஞ்சம் தெரிஞ்சுக்க நம்ம நல்லது. கல்லீரல் தான் ஒரு பிக்கஸ்ட் ஆர்கன். உடம்புல பெரிய ஆர்கன் எதுட்டு தோல் தான், ஸ்கின் தான் பெரிய organ. Surface wise weight wise எடுத்திங்கன்னா லிவர் தான். லிவர் கல்லீரல் உங்களுக்கு தெரியல, அந்த ரைட் சைடில் இருக்குது. இது ஃபங்க்ஷன்ஸு மெட்டபாலிசம் தான். நம்ம உண்ணுங்கிற உணவோ மாத்திரையோ இல்லை ஐவிஎஃப் எது போட்டாலும் லிவரில் போய் மெட்டபாலைஸ் பண்ணி யூரின்லேயோ மோஷனையோ வெளியே வந்துடுது. இது வந்து ஒரு main factory to maintain our health. அந்த கல்லீரலில் வந்து எப்போ செயலிழப்புனா அது ரெண்டு வகையாக பிரிக்கிறோம். ஒன்று அக்யூட் liver failure, ரெண்டு க்ரானிக் liver failure. அக்யூட்னு திடீர்னு நல்லா இருந்தார், நேற்று போய் பார்த்து என்ன பண்ணாரோ தெரியல, லிவரெல்லாம் ஃபெயிலியர்னு சொல்கிறாங்கன்னா அது சிவியர் வைரஸ் இன்ஃபெக்ஷன். இந்த ஹெப்படைட்டிஸ் இருக்குது பாருங்கள், அது சிவியராக தாக்கும்போது வைரஸ் தாக்கும்போது கல்லீரல் வந்து ஃபங்க்ஷன் வந்து ஃபெயிலியர் ஆகிடும். இது வந்து நம்ம காமனாக நம்ம பார்க்கறதில்ல. நம்ம நடைமுறை பார்க்குறது வந்து க்ரானிக் liver failure, இந்த நாள்பட்டு கல்லீரல் செயலிழப்பு. இது எப்படி வரும்னா மெயினாக அது இன்ஃபெக்ஷன், வைரஸ் இன்ஃபெக்ஷன் எல்லாம் தெரியும். சின்ன வயசில் ஒரு ஜாண்டிஸ் வரும், ஒரு வாரம் பத்து நாள் அது சரியாக போயிடும். இது ஜஸ்ட் மைல்டு வைரஸ் இன்ஃபெக்ஷன். இது ஹெப்படைட்டிஸ் பி, ஹெப்படைட்டிஸ் பின்னு சொல்லுவோம். இது வந்து elderly பீப்புள் வரும். பர்டிகுலர் யார் யாருக்காவது இன்ஜெக்ஷன் போட்டுக்கிறோம், அந்த ஊசி வந்து சரியாக ப்ராப்பராக ஸ்டெர்லைஸ் பண்ணால் போட்டோம்னா அதுலேருந்து ஹெப்படைட்டிஸ் பி இன்ஃபெக்ஷன் வரும். அது ஒன்று காரணம். ரெண்டாவது மது அருந்து ரொம்ப முக்கியமான காரணம். த ஹெப்படைட்டிஸ் வைரஸ் இன்ஃபெக்ஷன். அடுத்தது வந்து ஹெவி ஆல்கஹாலிக், ஹெவியாக சாப்பிட்டுட்டே இருந்தாங்க வச்சுக்கோங்க, அஞ்சு வருஷம் பத்து வருஷம் கழிச்சு லிவர் வந்து செயலிழக்க ஆரம்பிச்சிடும். அடுத்து நிறைய ட்ரக்ஸு, பெயின் கில்லர், கீமோதெரப்பி கொடுக்குற ட்ரக்ஸு, நிறைய ட்ரக்ஸுனாலேயும் வந்து நம்மளுக்கு வந்து நிறைய செயல் இருக்கும். அடுத்து அந்த லிவரில் வந்து கேன்சர், எங்காவது உடம்புல கேன்சர் இருக்கும், இந்த செகண்டரி வந்து லிவர் டெபாசிட் ஆயிரும். ஸோ லிவர் லிவரில் டெபாசிட் ஆகி அந்த ஃபங்க்ஷன் குறைச்சிரும், அது மாதிரி இருக்கும். அடுத்து பைல் டக்ட், பைல் லிவர்லேருந்து பேங்க்ரியாஸ்க்கு சிறுநீர்க்குழாய் போகுது. இந்த பைல் டக்ட் எங்காவது ஒரு அப்ஸ்ட்ரக்ஷன் ஏற்படுதுன்னா லிவர் வந்து ஃபெயிலியர் ஆகிடும். ஸோ liver failure கல்லீரல் செயலிழப்புக்கு நிறைய காரணங்கள் இருக்குது. அது கா முக்கியமான காரணம் வந்து வைரஸ் இன்ஃபெக்ஷன், ஆல்கஹாலிசம். இப்போ ரீசெண்டாக என்ன பார்த்துக்கன்னா கொழுப்பு கல்லீரல், ஃபேட்டி லிவர்னு சொல்லுவாங்க. அது யாருக்கு வேணால் ஒபீஸ் பர்சனுக்கு வரும், type two diabetes not under control இல்லாமவங்களுக்கு வரும், மது அருந்துகளுக்கு வரும். இவனுக்கு எல்லாமே இந்த கல்லீரல் செயலிழப்பது ஃபேட்டி லிவர்னு சொல்லுவோம். ஓகே, இதுக்கு என்ன சிம்டம்ஸ் சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சிம்டம்ஸ் எல்லாம் மெதுவாக தான் ஒன்றா வரும். ஒன்று வந்து கொஞ்சம் பசி குறைய ஆரம்பிக்கும். பசி குறைய என்ன ஆகும், எடை குறைய ஆரம்பிச்சிடும். அப்புறம் உடம்புல வந்து ஒரு கலர் வந்து மைல்டாக ஒரு எல்லோ டிஞ்ச் வரும். நீங்கள் பார்த்தீங்கன்னா ஜாண்டிஸ் பார்த்தீங்கன்னா மைல்டு எல்லோ கலரு, கண்ணில் பார்த்தீங்கன்னா நல்ல பிங்க் இருக்கிற கன்ஜங்டிவா வந்து எல்லோவாக மாறிடும். யூரின் டார்க் கலராக இருக்கும். யூரின் நல்லா கிளியராக ஸ்ட்ரா கலராக போகணும். யூரின் திடீர்னு பார்த்தா டார்க் கலராக போகும். மோஷன் ரொம்ப எல்லோயிஷாக இருக்கும். இதெல்லாம் உடம்புல அரிப்பு ஏற்பட்டுரும். இந்த பைல் உடம்புல தெரியுமா ரொம்ப அரிப்பற்றும். பசி கொஞ்சம் நாசியாக வாமிட்டிங். இந்த நாசியா என்ன சிம்டம் ரொம்ப கிளாசிக்கலாக இருக்கும். நான் ஸ்கூலில் படிக்கும்போது காலேஜ் படிக்கும்போது சொல்லியிருப்பாங்க, ஒரு அம்மா வந்து சமையல் கட்டில் சமையல் பண்ணிட்டு இருப்பாங்க, ஏதோ தாளிச்சிட்டு இருப்பாங்க. பையன் வந்து எங்கேயோ ஒரு பெட்ரூமில் உட்காந்துருப்பான். அந்த தாளிக்கு ஸ்மெல்லு பார்த்தோன்னே வாந்தி எடுத்துருவான். அந்தளவுக்கு சிவியர் நாசியாக இருக்கும். ஃபுட் இன்டேக் குறைஞ்சி போயிடும், கான்ஸ்டிபேஷன் வரும். இதெல்லாம் ஒரு ஒரு ஜென்ரல் சிம்டம்ஸ் ஆஃப் liver failure. இந்த சிம்டம் நாள் பட வர வர என்ன ஆகுன்னா இது லிவரை வந்து பாதிப்பு ஏற்பட்டுரும். முதல்ல எப்படி முதல்ல இன்ஃப்ளமேஷன், கொஞ்சம் ஸ்வெல்லிங் ஏற்படும். ஃபஸ்ட் ஸ்டேஜ் வந்து கொஞ்சம் இன்ஃப்ள ஸ்வெல்லிங் ஏற்படும். அடுத்தது வந்து ஃபைப்ரோசிஸ். இப்போ லிவரில் எப்படி சாஃப்ட் ஒரு நம்ம காட்டன் பஞ்சு தலைவாணி மாதிரி அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். அதில் கொஞ்சமாக நூல் இழைகள் வந்ததுனால ஃபைப்ரோசிஸ் வரும். அதுக்கு அடுத்து சிரோசிஸ். அந்த ஃபைப்ரோஸ் எல்லாம் ஒன்றா சேர்ந்து பண்டில் சேர்ந்து சிரோசிஸ், இந்த தேங்காய் மூடி முடிச்சு போட்டு எப்படி இருக்கும் பாரு, அது மாதிரி மாதிரி. இதுக்கு அடுத்து வந்து liver failure. இப்படி ஒவ்வொரு ஸ்டேஜில் போயிட்டே இருக்கும். ஸோ ஒரே நாளில் liver failure வராது, நாள் பட்டு மாதக்க நாள் பட்டு வந்துட்டுருக்கும். இது எப்படி டயக்னோஸ் பண்ணுறது ரொம்ப சிம்பிள். பேஷண்ட் பார்த்தோன்னே தெரிஞ்சிடும் இது வந்து liver involvement. Find out the cause for liver failure, அதுதான் முக்கியம். அந்த எல்எஃப்டின்னு சொல்லுவோம், லிவர் ஃபங்க்ஷன் டெஸ்ட். அதில் பண்ணால் எல்லா டெஸ்ட்டும் வந்துடும், என்னென்ன காரணம் தெரிஞ்சு போயிடும். இது தேவைப்பட்டதுக்கப்புறம் நம்ம இந்த லிவர் ஸ்கேன் பண்ணுவோம். இப்போ ஃபைப்ரோ ஸ்கேன் வந்திருக்கு, அல்ட்ரா ஸ்கேன் வந்திருக்கு, எம்ஆர்ஐ எது வேணாலும் இருக்குது. அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணி கொடுத்தோம். இது இது பண்ணியும் இன்னும் கண்ட்ரோல் இல்லைன்னா இவ்வளோ லிவர் பயாப்ஸி. ஸோ இவ்வளோ திங்ஸ் இருக்குது நமக்கு டெவலப் கண்டுபிடிச்சிருக்கு. ஸோ இந்த ட்ரீட்மெண்ட் வந்து டிபெண்ட்ஸ் அப்பான் the cos. அடைப்பு இருக்குது, அந்த அடைப்பு எடுத்துடணும். வைரஸ் இன்ஃபெக்ஷனுக்கு அதை மருந்து கொடுக்கணும். ஸோ அது முக்கிய ட்ரீட்மெண்ட்டோட ப்ரிவென்ஷன் எப்படி இது வராமல் எப்படி சார் டாக்டர் தடுக்கிறதுனா, முதல்ல வந்து வெளியே ஏதோ ஊசி போடும்போது ஸ்டெர்லைஸ் பண்ண ஊசியில் போடுறோம். இப்போ எல்லா ஊசியுமே டிஸ்போசல்லாம் போடுறாங்க. அதுக்கப்புறம் அந்த காலத்தில் நாங்கள்லாம் படிக்கும்போது ஒரு ஊசி போட்டு மறுபடியும் வந்து பாயில் பண்ணி அடுத்த பேஷண்ட் போவோம். இப்போ அதெல்லாம் போயிடுச்சு. ஸோ ஊசி வந்து சுத்தமான ஸ்டெர்லைஸ் பண்ண ஊசியை போடணும் பார்த்துக்கணும். அடுத்து வந்து ஆல்கஹாலை டோட்டலாக அவாய்ட் பண்ணி ஆகணும், டோட்டலி அவாய்ட் பண்ணி ஆகணும். அது அது ரொம்ப முக்கியம். அப்புறம் வந்து தேவையில்லாத மருந்துகள் இருக்குது பாருங்கள், பர்டிகுலர் பெயின் கில்லர்ஸு, நிறைய மெடிசன், டாக்ஸிக் மெடிசன்ஸு, அதெல்லாம் எவ்வளோக்குள்ள குறைச்சிக்கணும். இதெல்லாம் குறைச்சிட்டு சுகர் இருந்தால் சுகர் கண்ட்ரோல் பண்ணிக்கணும், வெயிட்டை குறைச்சிக்கணும். இதெல்லாம் பண்ணிகிட்டு இருந்தாவே லிவர் பாதிப்பு இல்லாமல் நம்ம நெடுநாளும் நலமாய் வாழ முடியும். நன்றி, வணக்கம். தொடர்ந்து இந்த மாதிரி வீடியோக்களை பார்க்க poongaatru சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
இது நாளைய நல்வாழ்வுக்கான வழிகாட்டி.